Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம் சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற அந்த கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மீனராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிகுந்த அறிவு ஞானம் மிகுந்த ராசி தான். இந்த ராசியில் நிறைய ஞானிகள், நிறைய அறிவாளிகள்லாம் இருப்பாங்க. அதே போல் என்னது, ஆன்மீகத்தின் பொக்கிஷம் கூட மீனராசியை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அறிவும் ஞானமும் மிகுந்த ராசி தான் மீனராசி. ஆனால் இவங்களோட அந்த அறிவும் ஞானமும் தான் இவங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகளை பெற முடியாவே ஆக்கிடும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஓவராக யோசித்தாவே அந்த மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவிக்க முடியாது.
எல்லா விதத்தையும் எல்லா விஷயத்தையும் ஞானமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் போயிடும். எதில் ஞானத்தோடு பார்க்கணும், எந்த விஷயத்தை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்ற புரிதலை வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது அமையும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு என்னென்னாக்கா எப்போதும் இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். ஒன்று பொருளாதாரமாக இருக்கும், இல்லை குழந்தைகளாக இருக்கும். குழந்தைய பார்த்துக்க முடியல அப்படின்ற வேலைக்கு போகாமல் இருப்பாங்க, இல்லை குழந்தையும் பார்த்துக்கணும் வேலையும் பார்த்துக்கணும், ரெட்டிப்பு தன்மை இருக்கும். இன்னொன்று என்னென்னாக்கா வருமானம் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்த அந்த வருமானம் என்பது கிடைக்காமல் இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தினால தான் இவங்களுக்கு எப்பொழுதும் ஒரு அழுத்தமான சூழ்நிலையோடு தான் இவங்க லைஃப்பை கடந்துட்டுருப்பாங்க. பெரும்பாலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு தந்தையே, இவங்களோட அப்பாவே இவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தந்தையால் இவங்களுடைய வருமானங்கள் எல்லாமே அலங்கரிக்கப்படும். அதே வந்து நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வமாக ஒரு முருகர் வழிபாடை பண்ணிங்கனாலும் உங்கள் வாழ்க்கையில் வருமானம் வந்து பெருகும். வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் என்ன சுப்பிரமணியர் வழிபாடை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பணம் அப்படியே எப்பொழுதும் நிறைவாக இருக்கும். கோடீஸ்வரன் ஆகிறீங்க, லட்சாதிபதி ஆகிறீங்கன்றது உங்களுடைய தன்மையை பொறுத்தது. ஆனால் பணம் எப்பொழுதும் உங்கள் பர்ஸில் நிறைவாக இருக்குன்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த வீடு சார்ந்த விஷயத்தில் வீடு கட்டலாமா, இல்லை வீட்டுக்காக ஏதாவது ஒரு மாற்றம் செய்யலாமா அப்படின்ற நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலத்தில் நடக்கும். வீட்டுக்காக ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய நிகழ்வு, வீட்டுக்காக எடுத்த முயற்சிக்காக ஒரு சிறிய கடன் வந்து ஏற்படும். குறிப்பாக இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அதிக உஷ்ணம் சார்ந்த பிரச்சனையினால் தலைவலி அந்த மாதிரியான சிறு சிறு உபாதைகள் வந்து போகும். ஒரு தலையில் இது இல்லை வலது கண்ணில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரியான சிறு சிறு உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் என்னென்னாக்கா மனம் என்பது ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய இடத்துக்கு டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நிறைய பேர் என்னென்னாக்கா 5 ஸ்டார் ஹோட்டல் போகிறது, இந்த மாதிரியான சுற்றுலா போகிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதே போல் என்னென்னாக்கா சுற்றுலா போகும்போது இந்த விஷயத்தின் வழியாக தேவையற்ற சில சிறு பிரச்சனைகள் உபாதைகளும் வரும். கொஞ்சம் எங்கே நீங்கள் சுற்றுலா போனீங்களாலும் சரி, மனமகிழ்ச்சிக்காக எங்கே வெளியே போனாலும் சரி, கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தை ஒரு ஜாக்பாட்டான விஷயம்னு சொல்ல முடியும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள், புதிய சினிமா வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். அதே போல் யூடியூப் துறையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல எதிர்காலங்கள் இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு கம்பெனியோட டைஅப் பண்ணுறது, வெளிநாடு சார்ந்த விஷயங்களை நிறைய டைஅப் பண்ணி வாய்ப்புகள் எல்லாம் வருது. அதே போல் மீனராசிக்காரர் இந்த காலத்தில் என்னென்னாக்கா நிறைய பொருளாதார முதலீட்டு பார்ட்னர்ஸ் அந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க காசை கேட்காமலே நாங்கள் வந்து உங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு இதை பண்ணுறோம், ஒரு பார்ட்னர்ஷிப் வரோம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிறதுக்கான தன்மைகள் இருக்குது. எது உருவானாலும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் உணவே பிரச்சனையாகும். சாப்பிடக்கூடிய உணவில் கொஞ்சம் கவனம் தேவை. பேசக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நம்ம பேசுகிறோன்ற பேர் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன ஆகிடும்னா அடுத்தவர்களை புறம் பேசுவதனாலே சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏன்னா மீனராசிக்காரர்கள் மற்றவர்களை புறம் பேசுவது உங்களுக்கு கைவந்த கலை. அதனால் தேவையற்ற அடுத்தவர்களை பற்றிய பேச்சை குறைச்சிக்குங்க. அதுவே உங்களை உங்கள் வாழ்க்கையை உச்சத்தில் அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய நட்பு வட்டத்தை சரியாக வச்சுக்கிறதுக்கு அது பயன்படும். செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.